வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. இன்றைக்கி ஆடி பௌர்ணமி, வரலட்சுமி நோன்பு. ரொம்ப இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பான நாள். அதனால் சரி, எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. வந்தோடனே சரி குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், அங்கே போய் பொங்க வச்சு நல்லா பூஜை பண்ணிட்டு வருவோம் வா அப்படின்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. சரின்னு நாங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் குலதெய்வம் கோயிலை எல்லோரும் நீங்கள் உங்கள்கிட்டையும் காட்டுவோம் அப்படின்றக்கா சரி வீடியோ எடுப்போம்ப்பா அப்படின்ட்டு என் பேரன் ஆச்சி நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டான். சரி, எங்கள் இதே எங்கள் குலதெய்வம் கோயில். இது எங்கே இருக்குன்னா அவனியாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது, திருப்பரங்குன்றம் ரோட்டில். பயங்கரமான சக்தி வாய்ந்த கருப்பங்கோயில். பங்காளிகள் நிறைய இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. மாசி அந்த சிவன் ராத்திரிக்கு வந்தோம்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் பார்த்துக்கோங்க, இடமே இருக்காது, அந்தளவுக்கு கூட்டம் இருக்கும். சரி வந்துட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வெயிலாக இருக்குப்பான்ட்டு மரத்தடியில் பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு இந்த விறகு அடுப்பை பற்ற வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க ரொம்ப குஷியாக இருக்கும். விறகு அடுப்பில் சமைக்கிறது, விறகு அடுப்பில் பொங்க வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி வந்து ஸ்டார்ட் பண்ணி நானே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பொங்கலை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் விறகு அடுப்பில் நீங்கள் ஒரு கிடாயெல்லாம் வெட்டி சமைக்கும்போது அந்த சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. விறகு அடுப்பு அவ்வளோ ஒரு இது நல்லது உடம்புக்கு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது சாப்பாடு. நம்ம கேஸ்லேயே சமைச்சு சாப்பிட்டு விறகு அடுப்பில் சாப்பிடும்போது இது ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த விறகு அடுப்பில் பார்க்கும்போது. சரி நம்ம கருப்பனுக்கு நல்லபடியாக பொங்கலை வச்சு பூஜை பண்ணி இன்றைக்கி பௌர்ணமிக்கு அந்த ராக்காய்க்கு நல்லபடியாக நம்மளை இந்த அளவுக்கு கைகால் சோத்தோடு நல்லா வச்சுருக்கிறதுக்கு நன்றி சொல்லுவோம் எல்லா தெய்வத்துகளுக்கும். பிறந்த மக்களையும் நல்லா ஓட வைக்கட்டும், பங்காளிகளையும் நல்லா ஓட வைக்கட்டும். இது என்னோடய அப்பாவோட கோயில், என் பேரனோட குலசாமி இது, அவங்க அப்பாவோட கோயில். அவருக்கு நல்லாயிருக்கும் உள்ள மொத நல்லா இங்கெல்லாம் மரமெல்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு பார்த்திங்கன்னா கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா தெய்வங்களும் உள்ளே இருப்பாங்க, காவல் தெய்வங்கள் ஃபுல்லாக உள்ளே இருப்பாங்க. நல்லா இங்கே போயிட்டு வந்தாலே நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். குலதெய்வம் தானே நம்மளுக்கு கூடயே நம்மளுக்கு வர்றது, எல்லாத்துக்கும் நம்மளுக்கு துணையாக வர்றது நம்ம குலதெய்வம் தானே. அதோட நம்ம எண்ணங்கள் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், சாமி கும்பிடணும், அவ்வளோதான். அது சாமி கருப்பன் உள்ளே இருப்பார் நல்லா. அதுக்குள்ளே கூடிய சீக்கிரம் எங்கள் கருப்பன் கோயிலும் நல்லபடியாக எடுத்து கட்டி கும்பாபிஷேகம் நடக்கணும். அதுதான் எல்லாரோட ஆசையுமே. அப்போ நாங்கள் எங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து அங்கே எப்படி போனோமோ அதே இடத்துல இருக்கார் எங்கள் கருப்பன். இங்கெல்லாம் நிறைய இப்போ தான் மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க நிறைய சாமிகளுக்கு.
எல்லாருமே எல்லா கோயில்களுக்கும் போகிறத விட நம்ம வந்து இது இப்படி இந்த மாதிரி முக்கியமான நாளில் வந்து குலதெய்வத்தை போய் கும்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம போய் நம்ம குலதெய்வத்துக்களை கும்பிட்டுட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே நம்ம பெற்றவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக இருக்கும். நம்மளுக்கு போகிற காரியங்கள்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றியாகும். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அதனால் அதனால் போகும்போதெல்லாம் முடிஞ்சால் நம்ம பொங்க வச்சு சாமி கும்பிட்றது அவ்வளோ ஒரு விசேஷம். ஆனால் இதே பங்காளிகள்னு வச்சுக்கோங்க, பங்காளிகள் பூரா சேர்ந்து தான் வந்து பொங்க வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து பொம்பளை பிள்ளைங்க தானே, நம்ம பொம்பளை பிள்ளைங்க வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் வச்சுக்கலாம். நம்மெல்லாம் வந்து நம்ம பொன்னடி மக்கள்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம் நம்ம குலதெய்வத்துக்கு போய். இதே நம்ம பங்காளிகள்னா தான் எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம பொங்க வைக்கணும். நான் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில பார்த்திங்கன்னா இந்த கோயில் எங்களுக்கு அவ்வளோ ஒரு மதுரைக்கு வரணும், இந்த மாதிரி குலதெய்வத்துக்கு வரணுன்னா எங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். அப்போல்லாம் நம்மளை எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி குலசாமி கோயிலுக்குன்றது வந்து வருஷத்தில் ஒரு நாள் கூட்டிகிட்டு வருவாங்க. விடிய விடிய அந்த கோயிலில் சிவன் ராத்திரி அன்னைக்கு நாங்கள் படுத்து கிடந்துட்டு நிறைய இந்த ஆடெல்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. ஆடை வந்து அந்த ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பார்த்திங்கன்னா ஆடை சின்ன ஆடை கொண்டு வந்து அதை சென்னை வயிற்றுக்குள்ளே உள்ள குட்டியும் எடுத்து வெளியில் எடுத்து அந்த குட்டியோடு அந்த ஆடு வந்து மூணு சுற்று சுற்றும். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும் கோயிலில். அதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில வந்து பார்த்துருக்கேன். இப்போல்லாம் யாரும் நைட்டு ஃபுல்லாக தங்குறதும் இல்லை, அந்த பூஜையெல்லாம் பார்த்ததும் இல்லை. அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. விடிய விடிய எல்லாரும் இருப்பாங்க. சொந்த பந்தங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ எங்கே நைட்டெல்லாம் நம்மளா எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருந்துடுறது, அங்கே போய் எங்கே தங்குறோம்? எல்லாமே நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன சந்தோஷம் ஃபுல்லாக வந்து சின்ன வயசோடு போயிடுச்சு. பெரியவங்களானோடனே எல்லாம் சின்ன பிள்ளையில கிடச்ச சந்தோஷங்களை மறந்தாச்சு. ஆனால் இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு ஏக்கமாக தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஏக்கமாகவே தான் இருக்குது. நம்ம சின்ன இங்கே இப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது, இப்போ எங்கள் ஒரு ஊருக்கு மலைப்பாறைக்கு போகும்போதெல்லாம் அந்த வயக்காட்டுக்குள்ளே போகையில் நம்ம உறவுகளை பார்க்கையில் அப்போது நம்மளுக்கு இந்த சின்ன பிள்ளையில நம்ம எப்படி இருந்தோம் என்னன்றது அந்த மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குது. இது ஒரு கூட்டாஞ்சோறு ஆக்குறது மாதிரி. ஆனால் தெய்வத்துக்காக நம்ம செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து என் கணவரோட குலதெய்வம் வந்து எங்களுக்கு இங்கே இருக்குது, இளையாங்குடி பக்கத்தில் சாலை கிராமத்தில் இருக்குது. இது அப்பாவோட குலதெய்வம். சாலை கிராமத்தில் பார்த்திங்கன்னா அங்கே எப்படின்னா நாங்கள் பங்காளிக்கு ஃபுல்லாக சேர்ந்து போய் பொங்க வச்சு ரெண்டு ரெண்டு கிடா எல்லாருமே ரெண்டு ரெண்டு கிடா வெட்டுவாங்க. அது பயங்கர விசேஷமாக இருக்கும். இன்னும் ஏன் பிள்ளைகள்லாம் போச்சுங்கன்னா கிடா வெட்டுனா அதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க, அதுக்கு சௌகரியத்துக்கு எப்போ வேணாலும் போகலாம், கிடா வெட்டலாம்.
இப்போ என் பையன் இருந்தால் தான் வந்து பங்காளிகளோடு சேர்ந்து போய் அங்கே வந்து பொங்க வைக்கணும். பொம்பளை பிள்ளைங்கன்னா எப்போ வேணாலும் போய் அதுக்கு நேர்த்திக்கடனை செலுத்திக்கிறலாம், அது கணக்கே கிடையாது. அதுகளுக்கு எப்போ தோது இருக்கோ அப்போல்லாம் போய் அவங்க அங்கே குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வரலாம் பொம்பளை பிள்ளைங்க. பசங்கன்னா தான் வந்து கரெக்டாக பங்காளிகளோடு சேர்ந்து போகணும். அப்போ ஊதுனது பார்த்துக்குங்க, இப்போ எப்படி ஊதிக்கிட்டு இருக்கேன்னு. சின்ன பிள்ளையில நம்ம ஊதுக்குழா வச்சு ஊதிக்கிட்டு இருப்போம் விறகு அடுப்பில் ஊ ஊன்னு. இப்போ அது மாதிரி காற்றுக்கு இது கொஞ்சம் விறகு இது பண்ணிடுச்சு. அது ஊதும்போது அது ஒரு கொண்டாட்டமாக தான் இருந்துச்சு. சின்ன சின்ன சந்தோஷம் தாங்க நம்மளை ஓட வைக்கும். அதே மாதிரி அன்பான வார்த்தைகள், அனுசரணையான வார்த்தைகள் தான் நம்மளை ஓட வைக்கும். அப்புறம் நேற்று பார்த்திங்கன்னா அந்த வரலட்சுமி நோம்புக்கு நம்ம மதுரைக்குள்ளே டிராஃபிக்னால் டிராஃபிக் பயங்கரங்க. நேற்று ஜாமான் வாங்க வந்தோம் நாங்கள். சரி மாலை தேங்காய் வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு போயிடலாம் டவுனுக்குள்ளே வந்தால் சரியான டிராஃபிக் பார்த்துக்குங்க. அவ்வளோ விநாயகர் சதுர்த்தி மாதிரி ஜாமான் வாங்குறாங்க, அவ்வளோ கொண்டாட்டம். மக்கள் பரவாயில்ல, ஆன்மீகம் ஓவர். எல்லாருமே முதல்ல வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது வரலட்சுமி நோம்பு கொண்டாடுவாங்க. இப்போ எல்லாம் இந்த யூடியூப்பு இதெல்லாம் பார்த்தோன்னே எல்லாருமே வரலட்சுமி நோம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் எல்லா கடையிலையுமே சரியான கூட்டம், ரேட்டும் பயங்கரங்க. பூ மாலையெல்லாம் கிடைக்கவே கிடையாது. பூ மாலையெல்லாம் கதம்பமே ஒரு முழம் ஐம்பது ரூபான்னாங்க. மாலையெல்லாம் நூற்றம்பது ரூபாய் குறைஞ்சி மாலையே கிடையாது. அவ்வளோ ஒரு ரேட்டு பூவெல்லாம் பார்த்திங்கன்னா. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மக்கள் பரவாயில்ல, ஆன்மீகத்தில் இப்போ எல்லாருமே நல்லா பூஜை பண்ணால் நல்லா ஜாமான் என்ன ரேட்டு விற்றாலும் வாங்க, நல்ல ஒரு செல்வாக்காக இருக்கிறது வந்து நம்மளுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி தான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த ஆடி பூரத்துக்கு அவ்வளோ பேரும் ஆடி பூரத்துக்கு பார்த்திங்கன்னா ஜாமான் வாங்குறதும் வளையல் வாங்குறதும் அவ்வளோ ஒரு கூட்டம் மதுரைக்குள்ளே. நல்ல மக் மக்கள் ஆன்மீகம் நிறையங்க. எல்லாருமே இப்போ நல்லா செலவழிக்க ஆன்மீகத்தில் இறங்கியாச்சு. அப்போ தான் வேலை வேலை வேலையின் வேலையாகவே இருக்கிறது. இப்போ பூஜை சாமி அந்த மாதிரி ஆயாச்சு. பூசாரி வந்து நாங்கள் பொங்க வைக்கும்போது எங்கள் கூட பேசிக்கிட்டே இருந்தார். பொங்க வச்சுக்கிட்டு அவர் கூடயே பேசிக்கிட்டே இருந்தோம். என்ன பேத்தி வந்து பள்ளிக்கூடம் போயிருச்சு. என் பேத்தி இருந்தால் இன்னும் அது நல்லா என்ஜாய் பண்ணும். சரி இப்போ இந்த முளைப்பாரிக்கு போயிரு, அந்த பிள்ளைக்கு லீவை போட்டோமா, தொடர்ச்சியாக லீவ் போட்டால் அப்புறம் உங்கள் மேம் திட்டுவாங்க. அதனால் சரிப்பா நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நாங்கள் அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்னு அதை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நாங்கள் வந்தோம். அந்த பிள்ளை இருந்தால் இன்னும் நல்லா ஒரு ஜாலியாக அங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு தெரியும். அது சின்ன பிள்ளைங்க இருந்தாலே அது ஒரு சந்தோஷம் தானே நம்மளுக்கு.
நம்மளுக்கு இன்றைக்கி மெயினாக ஆடி பௌர்ணமிக்கு சரி நம்ம குலசாமியை போய் கும்பிடுவோம் அப்படின்றதுக்காக தான் மெயினாக வந்தது. இல்லைன்னா லீவு நல்லா அதையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். சரி நெக்ஸ்ட் ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து விளையாட விட்டு இன்னொரு நாளைக்கு பொங்கலை வச்சிட வேண்டியதுதான் பேத்திக்காக. பொங்கல் வச்சு நல்லா எல்லோரும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க கோயில், சூப்பராக இருக்கும். நல்ல வயக்காட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு அமைதியாக. இதை விட என்ன இருக்குது சந்தோஷம் சொல்லுங்கள். அது மாதிரி நான் பிறந்த ஊரில் தாங்க முளைப்பாரி திருவிழா நடந்துச்சு ரெண்டு நாளாக. நான் வீடியோ போடலாம், நான் ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எல்லோரும் தானான கொட்டுறது, ஒயிலாட்டம் ஆடுறது, பால் குடம். ஆனால் பால் குடத்தை எடுக்க முடியலை, ஏன்னா நாங்கள் பால் குடம் எடுத்தோம். ஆனால் நிறைய இருந்துச்சு பால் குடம். நான் நூறு பேருக்கு எடுத்தாங்க பால் குடத்துக்கு. கூட்டம் நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல, ஃபுல்லாக பால் குடத்தெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நானும் என் பேரனும் அவனை பிடிக்கணும். நான் அடுத்த கொஞ்சம் வேஸ்ட் இதுக்கு தடுக்கும்போது நான் வாங்கணும். அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் எங்கள் கோயிலை வந்துட்டு எடுத்து போட்டேன். அலங்காரம் அதுகளை மட்டும் நான் எடுத்து போட்டேன். பால் குடம் எடுத்துகிட்டு வர கூட்டத்தை தான் என்னால் எடுக்க முடியலை. நல்லா இருந்துச்சு ரெண்டு நாளாக இங்கே பால் குடமும் ஒரே திருவிழாவாக இருந்துச்சு. ஆனால் இன்னமுமே நம்ம அந்த கலாச்சாரம் மாறாமல் நடக்கிறது அந்த திருவிழாக்கள் வந்து நம்ம கிராமத்தில் தான். நம்ம கிராமங்களுக்கு போகும்போது அது ஒரு நம்மளோட கிராமங்கள் தானே நாட்டோட முதுகெலும்பே. அவங்க விவசாயம் இல்லைன்னா நம்ம சாப்பிடவே முடியாதே. அவங்க மண்ணில் கையை வச்சா தானே நம்ம சோற்றுல கையை வைக்க முடியும். நம்ம சாப்பிடணுன்றதுக்காக அவங்க ம மண்ணில் நம்மளுக்காக விவசாயம் போட்டு அவங்க கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த விவசாயம் தொடங்குற நாள் ஆடி மாதம் இல்லையா, அப்போ நம்ம அம்மனை கும்பிட்டுட்டு அம்மனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு எல்லோரும் தொடங்குறதே வந்து இந்த முளைப்பாரி இந்த மாதிரி திருவிழாக்கள் கொண்டாடிட்டு தொடங்குறது. நம்மளுக்கு அடுத்து மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதை வரவேற்கிறது மாதிரி தான் இந்த மாதிரி கொண்டாடுறது. நிறைய மழையும் பெய்யணும், நாடும் செழிக்கணும், ஊரும் செழிக்கணும், நல்லா நம்மளுக்கு விவசாயமும் செழிக்கணும். அதுக்காக தான் இந்த ஆடி மாதம் திருவிழா கொண்டாடுறது, புரட்டாசி மாதம் திருவிழா கொண்டாடுறது. புரட்டாசி மாதமும் இந்த இது வரும் இல்லையா நவராத்திரி, அந்த டைமும் இந்த எங்கள் என்னோடய கணவரோட ஊர்லெல்லாம் நாங்கள் அப்போ தான் முளைப்பாரி போடுவோம். அந்த புரட்டாசி அமாவாசை முடிஞ்சு அந்த நவராத்திரி டைம் தான் எப்போவுமே வருஷம் வருஷம் அங்கே முளைப்பாரி போடுவோம் நாங்கள். எல்லாமே தெய்வத்துகளுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் இந்த திருவிழா பூராமே. அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. அவங்க தான் நம்மளை வாழ வைக்கிறவங்க, ஓட வைக்கிறவங்க, எல்லாமே அவங்க தான். நம்மளை அம்மா மாறும் அப்பா மாருமா இருந்து எல்லா தெய்வங்களும் தான் நம்மளை வந்து வழி நடத்துறது.
அதில் நம்மளோட எண்ணங்கள் நம்மளை வாழ வைக்கும். நம்ம எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் நம்ம எப்போவுமே உயர்வாக இருப்போம். நம்ம யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்கக்கூடாது. எந்த இது எதிர்பார்க்காம நம்ம ஓடும்போது நம்ம என்றைக்கும் நல்லா இருப்போம். ஆனால் இந்த அம்மா அப்பா கொடுக்குறது, அம்மா அப்பா செய்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு அது ஒரு சின்ன சந்தோஷம். அது சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம அம்மா அப்பா ஒரு ஒத்த ரூபா கொடுத்தா கூட நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா? அது மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம அம்மா அப்பா கொடுக்குறது நம்மளுக்கு அது ஒரு சின்ன சின்ன சந்தோஷம்தான். அது என்றைக்குமே அது நம்ம அம்மா அப்பாட்ட தானே உரிமையோடு வாங்க முடியும். பெற்றவங்க தானே ஒன்று ரெண்டு நாள் நம்மளுக்கு எதாக இருந்தாலும் நம்மளை பார்க்க முடியும். எல்லாமே அம்மா அப்பா இருக்க வரைக்கும் இந்த இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே கோயில்களுக்கு போயிருப்பீங்க. எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா எல்லா கோயில்லையுமே நல்ல கூட்டம். மடப்புறமாக இருக்கட்டும், கொல்லங்குடியாக இருக்கட்டும், இன்றைக்கி மா நம்ம மாரியத்தா கோயிலாக இருக்கட்டும், சமயபுரமாக இருக்கட்டும், எல்லா கோயில்லையுமே நல்ல கூட்டம். எங்கள் கருப்பன் கருவறை என் பேரை வந்து அதை வந்து நம்மளுக்கு இந்த வீடியோவில் போடுற மாதிரி எடுக்காமல் விட்டுட்டாப்புல. அப்புறம் திருப்பி நான் சொன்னோன்னு போய் இந்த மாதிரி நேராக எடுத்துட்டாப்புல. அதனால தான் சரி கற்பனையே எங்கள் குலதெய்வத்தை உங்கள் எல்லார்ட்டையும் காட்டுவோம் அப்படின்றதுக்காக தான் சரி பரவாயில்லப்பா இந்த கிளிப்பை ஆட் பண்ணி விடுப்பான்னு. எடிட் பண்ணுறது எல்லாமே என் பேரந்தேன். அது என் பெரிய பொண்ணு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு அது கொஞ்சம் மாற்றி மாற்றி நம்மளுக்கு வந்து அதை டெலீட் பண்ணிட்டோம்னா போச்சு வீடியோவை. அதனால் சரின்னு உள்ளே நல்லா பூஜை பண்ணியாச்சு. மாலையிலலாம் வாங்கிட்டு வந்து தேங்காய் பழம், அம்மாவுக்கு வளவி கிளவி மஞ்சள் குங்குமம் எல்லாமே ராக்காய் அம்மா இருப்பாங்க, கற்பனும் ராக்காய் அம்மாவும் அவங்களுக்கு எல்லாமே செஞ்சாச்சு. சரி நம்ம வீட்டுக்கு போகையில் ஒரு செதற்காய் அடிச்சுட்டு போயிடுவோம். எப்போவுமே கொத நம்ம குலதெய்வத்துக்கு வந்தோம்னா இந்த எல்லா காவல் தெய்வத்துகளுக்கும் ஒரு செதற்காய் அடிச்சிடணும் நம்ம. சரி வீட்டுக்கு கிளம்பையில் ஒரு செதற்காய் அடிச்சுட்டு நல்லபடியாக எங்களை எல்லாரையும் நல்ல கைகால் சோத்தோடு வைப்பான்னு நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் நல்லா சாமி கும்பிடுங்க. நிறைய மழை பெய்யணும், நம்ம விவசாயம் செழிக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நிம்மதியாக சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். உங்கள் Radha Malar.